1936இல் தியோடர் சேயஸ் கீசல் எனும் நாவலாசிரியர் கப்பலில் ஐரோப்பாவிற்கு பயணித்துக் கொண்டிருந்தார். கப்பல் என்ஜின் சத்தத்தின் தாளகதி அவரை ஒரு பாடலை எழுத தூண்டியது. அதை அடிப்படையாக கொண்டு புதினம் ஒன்றை எழுதினார். ஆனால் 27 முறையும் அவர் அனுப்ப அனுப்ப பதிப்பாளர்கள் ஏற்றுக்கொள்ளப்படாமல் திருப்பி திருப்பி அனுப்பி வைத்தார்கள். தியோடரின் நண்பர் ஒருவர் அந்த புதினத்தை இவருக்காக, தியோடருக்காக புத்தகமாக வெளியிட்டார். வெற்றியும் அடைந்தார். 1991ஆம் ஆண்டு உயிரோடு இருக்கும் வரை 15 மொழிகளில் 200 மில்லியன் விற்றது. இறப்பிற்கு பிறகு 22 மில்லியன் பிரதிகள் விற்றது. ஹாரி பாட்டர் கதையை எழுதிய J.K. Rowling மனமுறிவு ஆனதால் மனம் உடைந்து நிலை குலைந்து போயிருந்தார். நாம் குழந்தைகளுக்காக ஒரு புத்தகத்தை எழுதினால் என்ன ஆசை ஏற்பட்டது. நன்கொடைகள் கிடைத்தது. பண வசதி இல்லை. அந்த நன்கொடைகளை கொண்டே வாழ்க்கையை நடத்தி வந்தார். தானும் எழுத வேண்டும், முயற்சியை கைவிடக்கூடாது என்று கொஞ்சம் கொஞ்சமாக பல வருடங்களாக ஹாரி பாட்டர் கதையை எழுதினார். கதை மற்றவர்களுக்கு பிடிக்குமா? சந்தேகம் எழுந்தது. பிரசுரிப்பார்களா? பிரசுரிக்க மறுத்துவிட்டால்? ஆனால் மனம் தளராமல் முயன்றார். தொடர் முயற்சியினால் ஹாரி பாட்டர் புத்தகம் பிரசுரிக்கப்பட்டது. இன்று மிகவும் பிரபலம். விடாமுயற்சி, மன உறுதி, கடின உழைப்பு இவற்றுக்கெல்லாம் மற்றொரு உதாரணம் நோபல் பரிசாளர் தாகூர். வங்கமொழி அறிஞர்களின் கவிதைகளை பிழை திருத்தம் செய்து கொடுத்து வந்தார். பல அவமானங்களை கடந்து வந்தவர், ஆழ்ந்த அறிவு படைத்தவர். இப்படி Bernard Shaw, Gandhiji, Edison, doctor APJ Abdul Kalam இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அச்சமின்றி விடாமுயற்சியுடன் செயலாற்றி வாழ்வில் வெற்றி பெறுவோம்.